வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், எல்லாரும் வந்து கூப்பிடவும் தான் வந்தேன். அது இருக்கட்டும், Meena இங்க இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவ வீட்டுல இருந்து யாருமே இங்க வரக்கூடாதுங்கிறாங்க விஜயா. அத்தை, என் அம்மா தங்கச்சி என்ன பண்ணாங்க? அவங்க என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்களா? ஒரு நல்ல நாளைக்கு இல்ல விசேஷத்துக்கெல்லாம் வரணும்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு Meena விஜயா கிட்ட கேக்குறாங்க. அதான் வரக்கூடாதுன்னு சொல்றேன்ல விஜயா சொல்ல அண்ணாமலைய பாக்குறாங்க Meena. அண்ணாமலை உடனே, விஜயா இது ரொம்ப தப்பு, பெத்தவங்க தான் பொண்ணை பார்க்க கூடாதுன்னு நாம எப்படி சொல்றது அப்படின்னு அவர் கேட்க, சரி அப்பன்னா வரட்டும், வந்து வாசலோட வந்து பாத்துட்டு போகட்டும், வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறாங்க விஜயா. வாசலோட வந்துட்டு போயிட்டு வரதுக்கு அவங்க என்ன போஸ்ட்மேனா, உள்ளார வந்தா என்னன்னு கேக்குறாரு முத்து. வந்து என் காதுல கழுத்துல எவ்வளவு நகை போட்டிருக்கேன்னு நோட் பண்ணிட்டு போவாங்க. அப்புறம் நான் ரோட்ல நடக்கும்போது உன் மச்சனை வந்து என்னை தள்ளி விட்டு இதுல எல்லாத்தையும் புடுங்கிட்டு போயிடுவான், அப்படித்தானே அப்படின்னு அபாண்டமா சொல்றாங்க விஜயா. அதனாலதான் நான் சொல்றேன் யாருமே இங்க வரக்கூடாது அப்படிங்கிறாங்க விஜயா. விஜயா, சொந்தங்களை நாம வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நாளைக்கு நம்மளுக்கே ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நாலு பேர் வந்து நிக்க வேண்டாமான்னு கேக்குறாரு அண்ணாமலை. எது இந்த சொந்தமா? இதுங்க வந்து நின்னா நமக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு விஜயா சொல்ல, அப்படியெல்லாம் பேசாத, யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு நினை, மறுபடியும் இப்படி நமக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு மட்டும் நினைச்சுக்கோ போதும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, எப்படியோ பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க போங்க, அது சரி என்னை வெளியே அனுப்பி வச்சுட்டு விஜயா ஆரம்பிக்க, உன்னை யாரும் அனுப்பல, நீயா தான் போன அப்படிங்கிறாரு அண்ணாமலை. ஆமா அது சரி இருக்கட்டும், நான் போனதுக்கு அப்புறம் மொத்தமா நீங்க போய் உங்க அம்மா வீட்டுல உட்காந்துக்கலாம்னு நினைச்சீங்களாமே அப்படின்னு விஜயா கேட்க அண்ணாமலை முத்துவ பாக்குறாரு, மனோஜ் முத்துவ பாக்குறாரு. முத்து ஆமா நான் தான் சொன்னேங்கிற மாதிரி சந்தோஷமா லைட்டா சிரிக்கிறாரு. புரிஞ்சுக்கிற அண்ணாமலை, ஆமா வேற என்ன பண்றது, பொம்பளைங்க மட்டும்தான் கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போகணுமா, ஆம்பளைங்க போக கூடாதான்னு கேக்குறாரு. அங்க போனா பரவாயில்ல, ஆனா ஏதோ விவாகரத்து செய்யணும்லாம் சொன்னீங்களா, அந்த அளவுக்கு இங்க எதுவும் நடக்கலையேன்னு விஜயா கேக்குறாங்க. இப்பவும் அண்ணாமலை முத்துவை திரும்பி பார்க்க அவர் அவரோட ட்ரேட்மார்க் சிரிப்போட ஆமா நான் தான் சொன்னேங்கிற மாதிரி பாக்குறாரு. மத்தவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிர்ச்சியா பாத்துக்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்றீங்க, இந்த வயசுல போய் டிவோர்ஸா, என்னப்பா நீங்க அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. ஏண்டா அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குதா என்ன? நம்ம ஊர்ல எந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாங்கிறதுக்கு மட்டும்தான் வயசு இருக்கு, டைவர்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் வயசே கிடையாது அப்படின்னு முத்து சொல்ல, கரெக்ட், நான் கூட நியூஸ்ல பார்த்தேன், ஒரு எண்பது வயசால அவர் ஒய்ஃப டிவோர்ஸ் பண்ணாரா அப்படின்னு ஸ்ருதியும் சொல்ல விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. அப்படியே பாக்குறாங்க அண்ணாமலைய. எண்பது வயசுலயா கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்ல, அங்கிள் நீங்க போய் அப்படி நினைச்சீங்களா அப்படின்னு ரோகிணி கேட்க, நான் ஏமா அப்படிலாம் யோசிக்க போறேன், எனக்கு ரெட்ட ஆயுள் தண்டனைன்னு ஆகி போச்சு, காலம் முடியிற வரல நான் இங்க இருந்து எங்கேயும் போக முடியாதுன்னு நான் அண்ணாமலை சொல்ல, ஆமாப்பா ஆம்பளைங்களுக்கு கல்யாணமே ஒரு ஆயுள் தண்டனை தான்ப்பா அப்படின்னு முத்து ஜாலியா சொல்ல Meena முறைக்கிறாங்க.
கூட சேர்ந்து சிரிக்கிற ரவிய ஸ்ருதி முறைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து மனோஜும் சிரிக்க ரோகிணி பின்னாடி இருந்து ஒரு கில்லு கிள்றாங்க. கேர்ள்ஸ் மூணு பேரும் முறைக்கிறத பார்த்துட்டு ஐயோ தெரியாம சொல்லிட்டோமே நினைக்கிறாரு முத்து. ரோகிணி சும்மா இருங்கிறாரு மனோஜ். ஆ அப்படி இல்லப்பா, அது ஒரு சந்தோஷமான ஆயுள் தண்டனை அப்படின்னு முத்து நிலைமையை சமாளிக்க, அதெல்லாம் அவனுக்கு அமையிற பொண்டாட்டிய பத்தினதுடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்போ உனக்கு எப்படிப்பட்ட ஆயுள் தண்டனைப்பான்னு முத்து கேக்குறாரு. டேய் அவ இப்பதான் வந்திருக்கிறா, மறுபடியும் போகணுமா? நீ சவாரிக்கு கிளம்புன்னு அண்ணாமலை சொல்ல முத்து கிளம்பிடுறாரு. Meena நீ கொஞ்சம் காஃபி குடுமாங்கிறாரு Meena கிட்ட. அத்தை உங்களுக்கும் எடுத்துட்டு வரவான்னு Meena கேட்க, நான் வந்து எவ்வளவு நேரமாச்சு, இப்பதான் கேட்கணும்னு உனக்கு தோணுதா? போய் எடுத்துட்டு வா போ அப்படின்னு வெறுப்பா சொல்றாங்க. எடுத்துட்டு வரேன் அத்தைன்னு மீனாவும் கிளம்பிடுறாங்க. எல்லாரும் அங்க இருந்து போயிட்ட ரோஹிணிக்கு மட்டும் எதுவுமே மனசுல ஆகவே இல்ல. மெதுவா நடந்து ரூம்குள்ள வர்ற ரோஹிணி அது எப்படி வந்திருப்பாங்கன்னு தனக்குள்ளேயே சொல்லிக்க, அந்த சத்தத்தை கேட்டு வாசல் வழியாதாங்கிறாரு மனோஜ். நீ வந்ததை நான் கேட்கல, ஆன்ட்டி எப்படி வந்திருப்பாங்கன்னு கேக்குறேன் அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் கோவமா சொல்ல, அவங்களும் வாசல் வழியா தான் வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம அதிபுத்திசாலி மனோஜ் சொல்ல, உன்னை அப்படியே அடிச்சுனா பாருன்னு கைய ஓங்குறாங்க ரோஹிணி. ஏய் கோல் கோல், என்ன எதுக்காக அப்படின்னு மனோஜ் கேட்க, நாம போய் அவ்வளவு கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொன்னாங்க, அங்கிள் கூப்பிட்டப்பவும் வரல, இப்ப எப்படி வந்தாங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, சான்ஸே இல்ல மனோஜ், அப்படியெல்லாம் வர்றவங்க கிடையாது ஆன்ட்டி. அங்கிள் அந்த வீட்டுல இருந்து வர்றப்பவே டல்லா தான் இருந்தாரு. அதுலயே ஆன்ட்டி எப்படி பேசியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியுது. அப்படி பேசிதான் வரணும்னா அன்னைக்கே வந்திருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு ஏன் வந்தாங்கன்னு ரோகிணி குழம்பி போய் நிக்கிறாங்க. எப்படி வந்தா என்ன, வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். இது எதுக்கு ரிசர்ச் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? வந்துட்டாங்க சந்தோஷம் தானே, ஏன் உனக்கு அதுல ஏதாவது ப்ராப்ளமானு மனோஜ் கேக்குறாரு. ஆ எனக்கு என்ன ப்ராப்ளம், எனக்கு ஹாப்பி தான் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்புறம் எதுக்கு அதை யோசிச்சுக்கிட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அந்த பக்கம் வேலையை பார்க்க போறாரு. எப்படி விட முடியும், வரமாட்டேன்னு சொன்னவங்க திடீர்னு வந்துட்டாங்க, கேஸையும் வாபஸ் வாங்கியிருக்காங்க, இதுல என்னமோ இருக்கு. கண்டிப்பா ஆன்ட்டி கிட்ட கேட்டா இதை சொல்ல மாட்டாங்க, பார்வதி ஆன்ட்டி கிட்ட தான் கேட்கணும், அவங்க தான் சரியான ஆளு, கேக்குற விதத்துல கேட்டா சொல்லிடுவாங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சு முடிவு எடுக்கிறாங்க ரோஹிணி. நைட் ஆயிடுது. முத்துவும் மீனாவும் மொட்டை மாடியில பாய் விரிச்சு தலைவாணியில தலை வச்சு படுத்துட்டு வானத்தை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் முகத்திலையும் சிரிப்பு. Meena, என்னங்க ரொம்ப நேரமா வானத்தையே பாத்துட்டு இருக்கீங்கன்னு முத்துக்கிட்ட கேட்க, மேல இருக்க இந்த வானம் நமக்கு எவ்வளவு பாடத்தை சொல்லி கொடுக்குது அப்படின்னு முத்து சொல்றாரு. அப்படியா அப்படின்னு கேக்குற மீனாவும் வானத்துல இருக்க நட்சத்திரங்களையே பாத்துட்டு இருக்காங்க. ஆமா, வானத்துல எவ்வளவு நட்சத்திரம் மின்னிக்கிட்டு இருக்குது, அது எல்லாமே ஒரு காலத்துல வெடிச்சு விழுந்துருமா. சவாரி வந்த ஒரு டீச்சர் சொன்னாங்க, அந்த நட்சத்திரம் எல்லாம் விழுந்தாலும் வானம் அப்படியே இருக்குமா. அதே மாதிரி நாம எடுக்கிற சில முயற்சிகள்ல தோத்தாலும் அந்த முயற்சியை மட்டும் நாம விடாம இருக்கணும் Meena அப்படின்னு இந்த வானம் நமக்கு சொல்லுது இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, என்ன தத்துவமா அப்படின்னு Meena கேக்குறாங்க. எனக்கு தோன்றதை நான் சொல்றேன். அந்த நட்சத்திரத்தை பார்க்கும் போதெல்லாம் நான் ஸ்கூல்ல படிச்சதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்பெல்லாம் எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு எண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா கடைசி வரலையும் எண்ணி முடிக்கவே முடியாது. சொல்ற முத்து எழுந்து உட்கார்ந்துக்கிறாரு. அப்படியா அப்படின்னு Meena கேட்க படிச்ச ரைம்ஸ் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. Twinkle twinkle little star how how அப்படின்னுகிட்டே இருக்காரு முத்து. என்னங்க ஔவையாரெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, வரலன்னா விட்டுருங்க, வர்றதை சொல்லுங்க அப்படின்னு Meena சொல்றாங்க எழுந்து உட்கார்ந்து. எனக்கு வர்றது என்ன, அந்த நிலாவை பார்த்த உடனே கண்ணதாசன் பாட்டு தான் வருது. வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் எனும் நிலா இந்த தேவி என் நிலா அப்படின்னு பாடுற முத்து Meenaவை தன்னோட மடியில படுக்க வச்சுக்கிறாரு. அவங்கள க தன்னோட கையில தாங்கி புடிச்சுக்கிட்டு, சரி உனக்கு வானத்தை பார்க்கும்போது என்ன தோணுது சொல்லுன்னு கேக்குறாரு. நீங்க முழுசா பாடுங்க அப்படின்னு Meena கேட்க, எனக்கு அவ்வளவுதான் ஞாபகத்துக்கு வருது சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல, எதையுமே முழுசா தெரிஞ்சுக்க மாட்டீங்களா, அரைகுறையா தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வண்டியை ஓட்டுறது அப்படின்னு Meena சொல்ல, வண்டி ஓட்டுறதெல்லாம் முழுசா தெரியும்ல, அது போதும், உனக்கு என்ன தெரியுது சொல்லுன்னு கேக்குறாரு முத்து. மறுபடி வானத்தை பாக்குற Meena, அந்த நட்சத்திரம் எல்லாம் தங்க காசா மாறி இங்க வந்து விழுந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முத்து முறைக்கிறாரு. இல்லைங்க நம்ம கடன் எல்லாம் அடைச்சிடலாம்ல அப்படின்னு Meena கேட்க, நான் ஒரு ரொமான்டிக் மூட்ல வந்தேன், நீ அதை வேற ஒரு ரூட்ல திருப்பி விடுறப்போ அப்படின்னு மடியில இருந்த Meenaவை தள்ளி விட்டுறாரு முத்து. ஆமாங்க கடன் அதிகமாயிட்டே போகுது இல்ல, கார் கடன் முடிய போகுதுன்னு நினைச்சோம், இப்ப காரை வச்சு கடன் வாங்கியிருக்கோம், இதெல்லாம் கட்டணும் இல்ல அப்படின்னு Meena கேட்க, விடு நைட்டு பகல்னு சவாரி அதிகமா ஓட்ட வேண்டியதுதான் அப்படின்னு முத்து அசால்ட்டா சொல்ல, நீங்க நைட்டெல்லாம் ஒன்னும் கார் ஓட்ட வேண்டாம், என்ன என்னால நீங்க இல்லாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா நான் ஆர்வமா கேக்குறாரு முத்து. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்ல, ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது உங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், அத சொன்னேன் அப்படிங்கிற Meena முத்துவ நெருங்கி வந்து உட்கார்ந்துகிட்டு கடன் அடைக்கிறதுக்கிட்ட எங்கிட்ட வேற ஐடியா இருக்குங்கிறாங்க. என்ன ஐடியான்னு முத்து கேட்க, இந்த கல்யாண மண்டபத்துல மேடை அலங்காரம் பூத்தோரணம் எல்லாம் செய்வாங்கல்ல Meena சொல்ல, ஆமாங்கிறாரு. அந்த டெக்கரேஷன்லாம் பண்றதுக்கு தெரிஞ்ச மண்டபத்துல ஆர்டர் கிடைக்குமான்னு கேட்க போறேன், அதுக்கு சாம்பிளுக்கு கொஞ்சம் பூவெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி அதை கொண்டு போய் மண்டபத்துல காட்ட போறேன் அப்படின்னு Meena சொல்ல, ஒரு செகண்ட் யோசிக்கிற முத்து, செம்ம Meena சூப்பர் மேட்டரு, பூ விற்கிறவங்க அதை விட்டு ஒரு படி மேல போய் இந்த டெக்கரேஷன் ஃபீல்டெல்லாம் போகலாம்ல, சூப்பரா யோசிச்சிருக்கேன்னு கண்ணத்தை பிடிச்சு கொஞ்சுறாரு முத்து. தேங்க்ஸுங்க, ஆனா ஆர்டர்லாம் கிடைக்குமான்னு தெரியல, முயற்சி பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, கண்டிப்பா கிடைக்கும், முயற்சி பண்ணா கிடைக்காது எதுவுமே கிடையாது, நான் என்னால முடிஞ்ச எல்லா உதவியையும் பண்றேன், நீ ஆர்டர் வாங்குற, கை கொடு கை கொடு அப்படிங்கிற முத்து Meenaவோட கையை பிடிச்சி வாழ்த்துக்கள்னு கையை கொடுக்குறாரு. தேங்க்ஸுங்கிறாங்க Meena மறுபடியும். திடீர்னு வானத்துல இருந்து தங்க காசுகளா கொட்ட ஆரம்பிக்குது. Meena நிமிர்ந்து பார்க்க நட்சத்திரங்கள்லாம் அங்கேயே தான் இருக்கு. மறுநாள் பொழுது விடிஞ்சிடுது.
ஆன்ட்டிக்கு எப்படி இந்த திடீர் சேஞ்ச் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்காம விடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வர ரோகிணி ஆன்ட்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ளர வர, வாமா ரோகிணி, என்ன திடீர்னு இந்த பக்கம்னு பார்வதி கேக்குறாங்க. ஏன் ஆன்ட்டி நான் வரக்கூடாதா? உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் வரணுமான்னு ரோகிணி கேட்க, சேச்சே நான் தான் சொல்லியிருக்கேனே, நீ என் பொண்ணு மாதிரி, நீ எப்ப வேணும்னாலும் வரலாம் உட்காருன்னு பார்வதி சொல்ல, இங்க கார்னர்ல ஒரு கிளையண்ட்டை பாக்கறதுக்காக வந்திருந்தேன், அதான் அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா நீங்க என்ன இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோகிணி கேட்க, வேலை செய்யற பொண்ணு லீவ் போட்டாமா, ரெண்டு நாளா நான் தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன்னு பார்வதி சொல்றாங்க. உங்களுக்கு தான் ப்ரெஷர் இருக்குல்ல ஆண்டி, ரொம்ப வேலை செஞ்சா உங்களுக்கு உடம்பு வலிக்கும், ஸ்ட்ரெஸ்ல தலையெல்லாம் வலிக்கும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, எல்லாம் இருக்குதாம்மா, என்ன செய்யறது, மூட்டு வலி தலைவலி எல்லாம் தான் இருக்கு. முன்னெல்லாம் வார வாரம் நீ இங்க வந்துகிட்டு இருந்த, கல்யாணத்துக்கு அப்புறம் விஜய உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கிறாங்க பார்வதி. சாரி ஆண்டி, எனக்கும் கொஞ்சம் வேலை பிஸி அப்படின்னு ரோகிணி சொல்ல, பரவாயில்லம்மா, நீ நல்லா இருக்கில்ல, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காஃபி சாப்பிட்றியான்னு கேக்குறாங்க பார்வதி. வேணா ஆண்டி, தலைவலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, வாங்க உங்களுக்கு நான் ஹெட் மசாஜ் பண்ணி விடுறேன் வாங்க அப்படின்னு பார்வதியோட கையை பிடிக்கிறாங்க ரோகிணி. வேண்டாமா, அப்புறம் உன் அத்தைக்கு தெரிஞ்சா என் மருமகளை வேலை வாங்குறியான்னு திட்டுவா அப்படி அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆண்டி நான் ஒன்னும் இதை வேலையெல்லாம் பார்க்கல, என் அம்மாவுக்கு செய்யற மாதிரி தான் பண்றேன், நீங்க வாங்கன்னு கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க ரோஹிணி. ஒரு சேர் எடுத்து போட்டு உட்காருங்க ஆண்டி, சாஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு மசாஜ் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்பா எவ்வளவு நாள் ஆச்சு, உன் கைப்பட்டா எல்லா வலியும் பறந்து போயிடும் ரோஹிணி அப்படின்னு பார்வதி சொல்ல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கீங்க போல இருக்கேங்கிறாங்க ரோஹிணி. ஆமாமா, உன் அத்தை வேற உன் வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டா, அவ தினமும் புலம்பி அவ ஸ்ட்ரெஸ் என்கிட்ட கொடுத்துட்டா அப்படிங்கிற பார்வதி. ஆ அப்படிதாம்மா, அங்கதான் இந்த இந்த இடத்துல அப்படின்னு இடத்த காட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நான் அடிக்கடி கூட வருவேன் ஆண்டி, எங்க அத்தை ஏதாவது சொல்லுவாங்களோன்னு தான் என்னால வர முடிய மாட்டேங்குது அப்படின்னு ரோகிணி சொல்ல, அவ அப்படிதாம்மா, எல்லாத்துலயும் கௌரவம் பாப்பாங்கிறாங்க பார்வதி. ஆனா நீங்க அப்படி இல்ல ஆண்டி, ஆக்சுவலா சொல்ல போனா விஜயா ஆண்டி கூட அப்பப்ப ரூடா நடந்துக்குவாங்க, ஆனா நீங்க ரொம்ப சாஃப்டான கேரக்டர் அப்படின்னு ரோகிணி காம்ப்ளிமெண்ட் கொடுக்க பார்வதி கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சுட்டு அப்படியான்னு கேக்குறாங்க. ம் ஆமா ஆண்டி, எல்லார் மேலயும் கேரிங்கா இருக்கீங்க, ரொம்ப கைண்டா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியோட முகத்தை நைஸா எட்டி பாக்குறாங்க ரோகிணி. எப்படி இருந்து என்னம்மா செய்யறது, இதெல்லாம் என் பையனுக்கு புரியல, என் மருமகளும் அதை புரிஞ்சுக்கல, அவனை கூட்டிகிட்டு அவ போயிட்டா. ஆனா விஜயாவை பாரு, மூணு நல்ல மருமகள்ங்க இருந்தும் அவளுக்கு அவங்க அருமை தெரியல, சண்டையை போட்டு குடும்பத்தை விட்டு இங்கே வந்துட்டா அப்படின்னு பார்வதி சொல்ல, ஓகே இதுதான் ரைட் டைம் நினைக்கிற ரோகிணி. ஆண்டி இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு திரும்பி வருவாங்கன்னு நான் நினைக்கல, எப்படிடா அவங்கள சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், ஆனா திடீர்னு அவங்க மைண்ட் சேஞ்ச் ஆயிருச்சு அப்படின்னு ரோகிணி ஆழம் பார்க்க ஆமாமாங்கிறாங்க பார்வதி. Meena குடும்பத்து மேல இருக்க கோவத்துல வரவே மாட்டாங்கன்னு நினைச்சேன், எப்படியோ கடவுள் அவங்க மனச மாத்திட்டாங்கன்னு நைஸா சொல்றாங்க ரோகிணி. கடவுள் எங்க மாத்தினாரு?
வக்கீல் கொடுத்த ரெண்டு லட்சம் ரூபாய் தான் மாத்தி இருக்கு அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டே பார்வதி சொல்ல, என்ன வக்கீலா ரெண்டு லட்சமா அப்படின்னு கேக்குறாங்க ரோஹிணி. டக்குன்னு சுதாரிச்சுக்கிற பார்வதி, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க பார்வதி. உடனே மசாஜ் பண்றதை விட்டுட்டு, ஆன்ட்டி நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க, என்ன ரெண்டு லட்சம்னு முன்னாடி வந்து கேக்குறாங்க பார்வதி கிட்ட ரோஹிணி. இல்ல ரோஹிணி, நான் ஏதேதோ உளறிக்கிட்டு இருக்கேன், அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, அப்படியெல்லாம் யாருமே வரலங்கிறாங்க பார்வதி. ஆன்ட்டி பாத்தீங்களா, நீங்களே என்கிட்ட மறைக்கிறீங்க, என்னைய பொண்ணு மாதிரின்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் ஏன் ஆன்ட்டி என்கிட்டயே மறைக்கிறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, இல்லம்மா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு விஜயா கிட்ட சொன்னேன் அதுதான் அப்படின்னு பார்வதி சொல்ல, அதுக்காக என்கிட்ட கூட வா, நான் யார்கிட்ட ஆன்ட்டி சொல்ல போறேன், அதுவும் இல்லாம நீங்க என்கிட்ட சொல்லலைன்னாலும் ஆன்ட்டி என்கிட்ட சொல்லதான் போறாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுவும் சரிதான், விஜயாவுக்கு நீ தான் செல்ல மருமகளாச்சே அப்படின்னு பார்வதி சொல்ல, அப்ப சொல்லுங்க ஆன்ட்டி, வக்கீல் ரெண்டு லட்சம் கொடுத்தாரா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆமாமா Meena தம்பி கேஸ பாக்குற வக்கீல் இங்க வந்து Meena வை பார்த்தாரு, சாரி விஜயாவை பார்த்தாரு, கேஸ வாபஸ் வாங்குங்க நான் பணம் தரேன்னு சொன்னாரு. பணம்னதும் உன்னோட அத்தை சும்மா இருப்பாளா அப்படி இப்படின்னு பேசி ரெண்டு லட்சத்தை வாங்கிட்டான்னு பார்வதி சொல்ல, ஓ அப்ப பணத்தை வாங்கிட்டு தான் கேஸ வாபஸ் வாங்கியிருக்காங்களா, இதை எப்படி கன்ஃபார்ம் பண்றதுன்னு மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க ரோஹிணி. ஆண்டி விஜயா ஆண்டி இப்படி எல்லாமா செய்வாங்க, அவங்களே Meena தம்பி மேல அவ்வளவு கோவமா இருந்தாங்க, கண்டிப்பா அவனுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாங்க, அவங்க அப்படியெல்லாம் வாங்க மாட்டாங்க, நீங்க விளையாட்டுக்கு சொல்றீங்களா அப்படின்னு ரோஹிணி கேட்க, என்னது என்ன நம்ப மாட்டியா, நான் பொய் சொல்வேனா, விஜயாவுக்கு முன்னாடியில இருந்தே என்னை உனக்கு தெரியுமில்ல அப்படின்னு பார்வதி கேட்க, அதெல்லாம் ஓகே ஆண்டி, இருந்தாலும் இதை எப்படி எனக்கு நம்புறதுன்னு தெரியல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நம்பலன்னா என் கூட வா வா. ரோஹிணிய கூட்டிட்டு போற பார்வதி, இதோ பாரு அப்படின்னு வக்கீல் கொடுத்த ரெண்டு லட்சம் ரூபாய வார்ட்ரோப்ல இருந்து எடுத்து காமிக்கிறாங்க. இது இங்கேயே இருக்கட்டும்னு உன் அத்தை கொடுத்துட்டு போனா அப்படின்னு பார்வதி பணத்தை காட்ட, ஓ அப்ப அவங்க சேஞ்ச் ஆனதுக்கு இதுதான் காரணமா, பயங்கரமான ஆள் தான் அவங்க என்ன மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க ரோஹிணி. இப்ப நம்புறியான்னு பார்வதி கேட்க, உங்களை நம்பாம இருப்பனா ஆண்டி, விஜயா ஆண்டி பணத்தை வாங்கினது கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உன் அத்தைய பத்தி தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படிங்கிற பார்வதி கிட்ட, சரி ஆண்டி பணத்தை ஜாக்கிரதையா உள்ளர வைங்க அப்படிங்கிற ரோஹிணி ரூமை விட்டு வெளியே வந்துடுறாங்க. பார்வதியும் வச்சு லாக் பண்ணிட்டு பின்னாடியே வர, எப்படியோ விஜய் ஆண்டி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுவே போதும், உங்களுக்கு ஹெட் பெயின் பரவாயில்லன்னு ரோஹிணி கேக்குறாங்க பார்வதி கிட்ட. இப்பதாம்மா என் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இறங்கி இருக்குன்னு பார்வதி சொல்ல, நல்லது ஆண்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு ரோஹிணி கிளம்ப, ரோஹிணிங்கிறாங்க. ஆண்டி சொல்லுங்கன்னு கேட்க, விஜயா இது அவளா உங்ககிட்ட சொன்னாலும் முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காத, நான் சொன்னேன்னு சொல்லிடாத, அப்புறம் என் தலையில பரதம் ஆடிடுவா அப்படின்னு பார்வதி சொல்ல, இல்ல ஆண்டி நான் சொல்ல மாட்டேன் பை அப்படின்னு கிளம்பிடுறாங்க.
ரோகிணி. பார்வதி சிரிப்போட போயிட்டு இருக்க ரோகிணிய பாத்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல Meena முத்துவோட கண்ணை பொத்திக்கிட்டு நேரா போங்க நேரா போங்கங்க. Meena நான் இது மேலேயாவது இடிச்சு வச்சிட போறேங்கிறாரு அவரு. சோஃபா இருக்கு இடிச்சுக்காதீங்க, கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க, கொஞ்சம் லெஃப்ட்ல அப்படின்னு சொல்ல கரெக்டா சரின்னு போயிட்டு இருக்காரு முத்து. இந்த சைடுனா எந்த சைடுன்னு சொல்லு, எதுக்கு இது அப்படின்னு முத்து கேட்க ரெடியா அப்படின்னு கேட்க ஆ அப்படிங்கிறாரு முத்து. Meena முத்துவோட கண்ணுல இருந்து கைகளை எடுக்க அவர் எதிர்த்தால பாக்குறாரு. கண்ணு கொஞ்சம் மங்கலா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா பாக்க அவர் முன்னாடி ஒரு அழகான காட்சி விரியுது. அவரோட முகம் அப்படியே சந்தோஷத்துல பூ மாதிரி மலருது. ஏன்னா அங்க Meena பூ வச்சு பார்ட்டி ஹால் டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க, மணவரை டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிருக்காங்க. அந்த மினியேச்சர் மாடல்களை ஆசையா தொட்டு தொட்டு பாக்குறாரு முத்து. பார்த்து ஆச்சரியப்படுற முத்து, அசத்துற Meena, செம்மையா இருக்கு, சூப்பரா பண்ணிருக்க, எல்லாம் திருமண நாளுக்கு போடுவாங்க, ஆனா நீ காதல் கல்யாணத்துக்கு ஏத்த மாதிரி போட்டிருக்கிற. அப்படியே அவங்க அங்க வச்சிருக்க சின்ன பேனரை படிக்கிறாரு. கண்ணும் கண்ணும் பார்த்த நாள் கை கோர்க்கும் நாள் அப்படிங்கிறத படிச்சுட்டு அடடா எப்படி Meena இதெல்லாம் அப்படின்னு முத்து கேட்க எல்லாரும் ஒரே மாதிரி தானேங்க பண்ணுவாங்க, நாம கொஞ்சம் வித்தியாசமா பண்ணா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற Meena அதை ரசிச்சு பார்த்துட்டு இருக்க. ஐயோ Meena நீ பண்ணது பிரமாதமா இருக்கு Meena, நீ இப்படி எல்லாம் யோசிப்பன்னு எனக்கு தெரியவே தெரியாது Meena, நீ வேணா பாரு, இத பார்த்து மத்த ஆளுங்களும் காப்பி அடிக்க போறாங்க, இதுல மட்டும் நீ கரெக்டா பண்ணிட்டா உனக்கு நிறைய ஆர்டர் வரும் பாரு அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க முதல்ல இத நல்லா பண்ணுவோங்கிறாங்க Meena. அதெல்லாம் நல்லா பண்ணுவ, சரி நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேங்கிறாரு முத்து. கட்டில் மேல Meena செஞ்சு வச்சிருக்க மினியேச்சர் டெக்கரேஷன் மாடல போட்டோ போட்டோவா எடுத்துட்டு இருக்காரு முத்து. அப்ப ஸ்ருதி உள்ளர வர்றாங்க. Meena அப்படியே நீயும் உள்ளரவான்னு முத்து சொல்ல, என்ன எதுக்கு எடுக்கிறீங்க அதை மட்டும் எடுங்கன்னு சொல்ல, சும்மா வா Meena வா Meena சொல்றதை கேளுன்னு முத்து சொல்ல, ஏங்க நான் எதுக்குங்கிறாங்க Meena. உள்ளர வந்த ஸ்ருதி, ஹலோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஒரு கல்யாண மண்டபத்துக்கு டெக்கரேஷன் கேட்டுட்டு இருக்காங்க, அதான் இப்படி எல்லாம் பண்ணலாமான்னு மாடல் செஞ்சு பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு Meena சொல்ல, கொண்டு வந்த பேக் இதுல சோஃபாலேயே வச்சுட்டு ஆர்வமா வந்து பாக்குறாங்க ஸ்ருதி. ஏய் ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, எப்படி இருக்கு ஸ்ருதின்னு கேக்குறாங்க Meena. சூப்பரா இருக்கு Meena, எவ்வளவு கிரியேட்டிவா யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமா இல்லன்னு முத்துவும் கேக்குறாரு. ஆமா இதெல்லாம் வச்சு என்ன செய்ய போறீங்கன்னு ஸ்ருதி கேட்க, அதான் சொன்னேன்ல ஸ்ருதி, கல்யாண மண்டபத்துல எல்லாம் போய் இதை காட்ட போறேன், இது மாதிரிதான் இருக்கும்னு சொல்லுவேங்கிறாங்க Meena. பேக்ரவுண்ட்ல தானனா தானனான்ற மியூசிக் ஓடிட்டு இருக்கு. மறுபடியும் நல்லா இருக்கா ஸ்ருதி அப்படின்னு Meena கேட்க, செம்மையா இருக்கு Meena அப்படிங்கிற ஸ்ருதி அதை தொட்டு தொட்டு பாக்குறாங்க, ரொம்ப ஆர்வமா ரசிக்கிறாங்க. இது ஒரு ஆர்டருக்கு ஓகே, ஆனா இதே மாதிரி நிறைய ஆர்டர் வரணும்னா நீங்க வச்சிருக்க சாம்பிள் எல்லாத்தையும் எல்லாருக்கும் தெரியற மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அது எப்படின்னு யோசிச்சிட்டு இருக்காரு முத்து. நாளைய ப்ரோமோல ரோஹிணி போன்ல சொல்லுங்க சிட்டின்னு கேட்க, அந்த பிஏவோட நிலைமை ரொம்ப மோசமாயிக்கிட்டே போகுது, நீங்க இப்படியே விட்டீங்கன்னா அவன் செத்துருவான், அவன் பாடியை உங்க வீட்டு முன்னாடி கொண்டு வந்து போட்டுட்டு நான் வெளியூர் போயிடுவேன், நீங்க ஜெயிலுக்கு போவீங்க அப்படின்னு சிட்டி மிரட்ட, ரோஹிணி பார்வதி வீட்டுல இருக்க அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் ஆட்டையை போடுறாங்க. மீதி என்ன நடக்குதுன்றத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதை நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதை நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.